உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
பாமக பொருளாளரும் கவிஞருமான ம. திலகபாமாவின் நூல் வெளியீட்டு விழா சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. செய்தி அலை பதிப்பகத்தின் இப்படிக்கு திலகபாமா என்ற நூலை மூத்த பத்திரிகையாளர் மாலன் வெளியிட சாணக்யா யுடியூப் சேனலின் நிறுவனர், தலைமை நிர்வாக அதிகாரி ரங்கராஜ் பாண்டே பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் திலகபாமா பேசுகையில், நூலில் அரசியல், இலக்கியம் என இரண்டும் கலந்து நிற்பவள். எனக்கு இரண்டும் வேறு வேறு அல்ல. இந்த சமூகத்தை மாற்ற வேண்டிய முதல் நபராக இருக்க வேண்டும் என்ற ஆசை எப்போதும் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் எனது சொற்களை விதைத்துக் கொண்டே இருக்கிறேன். இது திலகபாமாவை பதிவு செய்வதற்காக அல்ல, மீண்டும் மீண்டும் இந்த வரலாற்றை சரி செய்வதற்காக நம்மையும் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதனால் தான் எனது குரலை நான் பதிவு செய்துள்ளேன் எனக் கூறினார்.
திலகபாமா எப்போதுமே எனக்கு தொடர்ந்து பல ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டு வருகிறவர். இந்த புத்தகம் உட்பட. இந்த புத்தகத்துல இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் ஆச்சரியம், பொதுவாக இந்த மாதிரி திலகபாமாவோட நிகழ்ச்சிகள் எல்லாம் தொகுத்து வழங்குவார் நம்முடைய நண்பர் சூர்யா. ஒரு முறை நான் கூட சொன்னேன், வந்துட்டு சூர்யாவே பேசலாம், அடுத்த இதுக்கு பேச்சாளர்கள் பேசணும்னு கூட நான் சொன்னேன். அவ்வளோ பெரிய நீளமான முன்னுரைகளோடு அவர் கூப்பிடுவார். அது ஒருவேளை கேட்டவர் திலகபாமா அவரை வந்து அவருக்கு முன்னிருக்கையே கொடுத்து அமர்த்தி வச்சுட்டாங்க வந்துட்டேன்ட்டு. அதுக்கு கண்டனம் தெரிவிப்பது போல அவரும் ஒரு கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு வந்தார். ஆனால் திலகபாமாவோட இன்னொரு ஆச்சரியம், இந்த புத்தகம் வந்தவுடனே நான் திறந்து பார்த்தேன், அட்டையை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா திலகபாமா இவ்வளோ கோபமாக இருந்து நான் ஒரு காலமும் பார்த்ததில்லை. அவங்க எப்பவும் சிரித்து கொண்டே இருக்கிறார்கள். மாற்று கருத்துக்களை வைத்து பேசுகிற போது கூட ஒரு சிரித்த முகத்தோடு அதை எதிர்கொள்கிறவர்கள். அதனால் இது திலகபாமா புத்தகம் தானா அப்படின்னு ஒரு தரம் பார்த்துட்டேன் வந்துட்டேன். நான் சொன்னதை போல அவர் தொடர்ந்து எனக்கு ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டிருக்கிறவர். அவர் எழுத ஆரம்பித்த காலத்திலிருந்து அவரை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். சீரியஸாகவும் நான் சிந்திக்க ஆரம்பித்தது எப்போது என்று சொன்னால், அவர் மதுக்கடைகளை அகற்ற வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணினுடைய பயணத்தின் ஆவணம் என்று நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், இதில் வந்து அவர் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சியை அதிலிருந்து தொடங்கி இந்த புத்தகம் இல்லை. அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால், கட்சி அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே அவர் எழுதிய கட்டுரைகள், அவர் விடுத்த அறிக்கைகள், இவைகளெல்லாம் அதிலே இதில் இடம்பெற்றிருக்கின்றன. அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். அது என்னுடைய கருத்து. அதனால் நான் என்னுடைய கருத்துக்கு நேர்மையாக இருப்பேன், என்னுடைய கருத்துக்கு விசுவாசமாக இருப்பேன். அது உங்களுக்கு ஓப்பாக இல்லை என்றால் அதற்கு நான் எதுவும் செய்ய முடியாது என்கின்ற ஒரு மனோபாவத்தோடு இலக்கியத்திலும் சரி அரசியலிலும் சரி இயங்கிக் கொண்டிருப்பவர் திலகபாமா. அதற்காகத்தான் அதை எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். நீங்கள் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெனிஃபர், புதிய தலைமுறை பற்றி என்னுடைய குழந்தை, புதிய தலைமுறை குழந்தை. அங்குதான் தங்களுடைய பயிற்சி பத்திரிகையாளராக தங்களுடைய இதை தொடங்கினார். ஜெனிஃபர் ரொம்ப துணிச்சலான ஒரு பெண். அப்போது வந்து ஒரு பிபிஓலையோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிலையோ வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த வேலையை விட்டுவிட்டு பத்திரிகை துறைக்கு பயிற்சி பத்திரிகையாளராக வருகிறேன் என்று வந்தார். டேனியல் திருப்பூரில் ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டிருந்தார். அவரும் அதை விட்டு விட்டு வந்து பத்திரிகை பயிற்சி பத்திரிகையாளராக வந்தார். நிறைய குறிப்பிடத்தகுந்த முதல் புதிய தலைமுறையின் முதல் தலைமுறை ரெண்டு பேரும் அந்த இறுதி ஆண்டில் டிஸ்டிங்ஷன் வாங்கினார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் இப்போது பதிப்புத்துறைக்கு வந்திருக்கிறார்கள். திலகபாமாவுடைய புத்தகத்தை பதிப்பித்தவர்கள். அதனால் அவர்களுக்கு என்னுடைய ஒரு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த வகையில் ஒரு சிறிய பரிசை நான் அவர்களுக்கு.
சில அங்கீகாரங்கள் கேட்டாலும் கிடைக்காது, சில அங்கீகாரங்கள் கேட்காமலே கிடைக்கும், சில அங்கீகாரங்கள் அதிர்ஷ்டத்தினால் கிடைக்கும். எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சதாகவே நான் பார்த்தேன். எங்களுடைய அண்ணன் மூத்தவர் முன்னோடி திரு மாலன் அவர்களோடு சேர்ந்து ஒரு மேடையை பகிர்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரமா நான் வந்து பார்க்கிறேன். அப்படின்னா ரைட்டு அப்படின்னு கட்டாயமா எல்லாருமே பார்த்துருவாங்க. அப்புறம் ஜாதி சங்கங்கள் பற்றி விமர்சனம், ரைட்டு சோழி முடிஞ்சு வச்சுடா அப்படின்ட்டு அதை வந்து கட்டாயமா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தோழர்களும் வந்து பாஜக தோழர்களும் கட்டாயம் பார்த்துருவாங்க அப்படிங்கிறக்கா சேல்ஸுக்கான ஏற்பாடு அண்ணன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னார். எடுத்து
இருக்கு அவங்க மாற்று பார்வை என்ன இருக்குங்கிறது அவரவர்களுக்கான விஷயம். அது வந்து அவங்கவுங்க பார்க்க பார்வைக்கு வரும். அந்த பார்வைக்கு தூண்டுகோலா இந்த புத்தகம் இந்த கட்டுரைகள் இருக்குங்கிற பாக்குறேன். இலவசத்தை எதிர்க்கக்கூடிய துணிச்சல், அது வந்து அவருடைய கட்டுரையில வந்து அது இலவசம் என்பது நத்திங் பட் ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம பார்த்திருப்போம், இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சி போல வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை ஆழமா குரல் கொடுக்கக்கூடிய கட்சி இன்னொரு கட்சி பார்க்க முடியாது. நான் வந்து பல மேடைகளை சொல்லியிருக்கேன். அது வந்து இடதுசாரி கட்சிகள் பார்வை இருந்தாலும் அவருடைய குரல் ரொம்ப பலவீனமானதா இருக்கும். ஆனா மருத்துவர் ஐயாவோ சின்னையாவோ அந்த குரலை ரொம்ப வலுவா எடுத்து வச்சிருக்கிறாங்க. மது ஒழிப்பு பிரச்சனை அண்ணன் மாலன் குறிப்பிட்டது போல அதுல வந்து ரொம்ப தீவிரமா திடமா உண்மையிலேயே சீரியஸா இருக்கக்கூடிய கட்சி வந்து பாமக. நம்ம வந்து மதுவை ஒழிப்போம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுக்காத கட்சியே கிடையாது. எல்லா கட்சியுமே கொடுத்துருப்பாங்க. எல்லா கட்சியுமே ரெண்டு மூணு ஆலைகள் இருக்கும், அவங்க ஆட்கள் வச்சிருப்பாங்க. அதை தாண்டி அவங்களே சேர்த்து கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு ட்ரெண்ட் தானே பிடிச்சோம், என்னங்க நீங்க சொன்னீங்கன்னு கேட்டா அது போன எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷனுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. உலக கட்சியிலே சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய துயரங்கள்லாம் தாண்டி எந்திரிச்சு வெளியே நிற்கிறங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து அக்கா திலகபாமா வந்து கட்சியில புரோட்டோகால்ல மூன்றாவது பெரிய இடத்துல முக்கியமா இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து நிக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய வளர்ச்சிக்குரிய விஷயம், பெரிய வாழ்த்துக்குரிய விஷயம். அது வந்து அண்ணன் குறிப்பிட்டது போல நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். ஏன்னா பொருளாளர் எல்லாரும் கொடுத்துட மாட்டாங்க. அது எம்ஜிஆர் பொருளாளர் ஆக்கும் போது அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. அது நம்ம சம்பளம்லாம் பொருளாளர் ஆக்கி விட்டு அவர் வந்து கணக்கு கேட்டு விட்டாரு, பெரிய சிக்கலாச்சு. அப்போ வந்து ரொம்ப பெரிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தா தான் வந்து அந்த பொருளாளர் பதவி கொடுக்க முடியும். இப்ப அந்த கட்சியில வந்து எல்லா கட்சியிலும் பாத்தீங்கன்னா பொருளாளர் எப்படி சேஃப்டி வச்சுருவாங்க. அந்த மாதிரி வந்து எங்கேயோ சம்பந்தம்லாம் வேற ஊர்ல இருந்தா கூட அக்கா பொருளாளர் இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் அவங்க சம்பாதிச்சிருக்காங்க அப்படி பாக்குறோம். அவங்க வந்து பணத்தை சம்பாதிக்காம சட்டமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனையும் போட்டிட்டாங்க. ரெண்டு முறை வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காம இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுவாங்கன்னு நினைக்கிறோம். நல்ல விஷயங்கள் மாம்பழம் கனிந்து வருவதற்கான நிறைய நல்ல விஷயங்கள் தெரிகின்றன. இறைவன் தொடர்ந்து இருக்கட்டும். இந்த புத்தகத்தை நீங்களும் நிறைய படித்து நல்லது நடக்கட்டும். இறைவன் தொடர்ந்து இருக்கட்டும். Thank you. அருமையான சந்தர்ப்பத்துக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
இந்த நூலை முதல் பிரதியை வெளியிட்டு இந்த நூலுக்கான அங்கீகாரத்தை தந்திருக்கின்ற திருமிகு மாலன் அவர்களுக்கும், முதல் பிரதியை பெற்று இங்கு ரொம்ப வேகமா புத்தகத்துல இருக்கிற எல்லாத்தையும் எல்லாருக்கும் புரிய எல்லாருக்கும் சென்று சேரும்படி சொல்லி அமர்ந்திருக்கிற திருமிகு ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கும், இந்த புத்தகத்தை ஒரு முறை அல்ல பல முறை என்னோடு இருந்து வாசித்து இன்றைக்கு வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கிற ராஜேஸ்வரி அவர்களுக்கும், இந்த உங்களுடைய அறிக்கைகள்லாம் ஏன் நாங்க தொகுத்து புத்தகமா போடக்கூடாது என்று கேள்வி எழுப்பி இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருக்கிற செய்தி அழையின் ஆஸ்து பதிப்பாசிரியர் டேனியல் ஜெனிஃபர் இருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, இது அரசியல் புத்தகமா, அப்ப அரசியல் ஆட்கள் வரணுமா? ஏன்னா அரசியல் ஆட்கள் புத்தக வெளியீட்டு கூட்டம் நடத்துறது இல்ல, இலக்கிய கூட்டமாக போனால் இலக்கியத்திலிருந்து அந்த சொல்லை வினையாக மாற்றுவதற்காக பயணத்தை எடுத்தது அரசியல் என்னும் பயணம். எனவே இது ரெண்டும் எனக்கு வேறுபட்ட ஒன்றல்ல. இன்னொன்னு, ஐயா பேரையும் போட்டு அண்ணா பேரையும் போட்டீங்க, ஐயா பேரை இப்படி போட்டாங்களா முன்ன கூடிய அந்த கேள்வி வச்சுங்க. இன்றைக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இந்த அரசியலுக்கு நான் உள்வருவதற்கு சிவகாசியிலிருந்து என்னை ஒருத்தர் கண்டெடுத்தார் என்றால் அது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அதனால் அந்த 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 நினைப்பை நம்ம என்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியாது. கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் மனிதர்கள் மேல் நாங்கள் ஒரு நாளும் வெறுப்பாக அதை மாற்றிக்கொள்வதில்லை. அது இலக்கியம் எங்களுக்கு தந்திருக்கிற பண்பு என்று நான் நம்புகிறேன். இன்னும் சொல்ல போனா சுயமரியாதை மண் பட்டிவீரன் பட்டி தந்திருக்கிற பண்பு என்று கூட நான் சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து இப்போ வரைக்கும் சார்ந்த அறிக்கைகள்ல பொது பொது நலன் சார்ந்த அறிக்கைகள் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கிறோம். அப்ப சங்கங்கள், நாடா சங்கங்களில் இருந்த பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக்கொண்ட, இன்னும் சொல்ல சண்டை அடிச்சிருக்கிறோம். இந்த சங்கத்தில் இந்த தலைவர் வேண்டாம், அதுக்கு பதிலா இந்த கட்டமைப்பை மாத்துங்கன்னு போய் உள்ள போய் சேரால் அடி வாங்கிலாம் வெளியே வந்திருக்கிறோம். அப்போ ஒரு ஒரு அமைப்பு மக்களுக்கான அமைப்பாக எப்போ இல்லாம போகுதோ அந்த இடத்துல உடைத்து வேறொன்றாக மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த மறுசீரமைப்பு பணியை செய்கிறவன் இங்கு சமூக சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டவனாக இருக்கிறான். அந்த வகையில் தான் இந்த எழுத்துக்கள் உங்களிடம் வந்து சேர்ந்திருக்கின்றன. காலத்திற்கு ஏற்றாற்போல் சில கருத்துக்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சௌந்தரபாண்டியனார் காலத்தை அவங்க வழக்கமோ என்னவோ, தொடர்ந்து எதிரிருக்கிற நபர் யார், என்ன சமூகம் என்று பார்ப்பதற்கு எனக்கு சொல்லித்தரப்படவில்லை. ஆனால் வெளியே வந்து விழுந்த போது, அல்ல இந்த சமூகத்தோடு கிராமங்கள் தோறும் பயணிக்கிற போது, இந்த சாதி என்று ஒன்று இருக்கிறது, அதை எப்படி நாம் கடந்தேக வேண்டும், சுமூகமாக எப்படி கடந்தேக வேண்டும் என்று யோசிக்க வேண்டிய கட்டாயம் ஒன்று வருகிறது. திரும்பி இந்த வரலாறை சரி செய்து கொள்வதற்காக நாம் எங்கோ ஒரு இடத்தில் நம்மையும் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த குரலை பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். அதனாலதான் அத்துறைன்னு போட்டா இப்ப பத்து பேரை உட்கார்ந்து பேச வச்சா பத்து பேருக்கு பத்து பேர் வீதம் இந்த அரங்கை இன்னும் பெரிதாக நாங்கள் நிரப்பியிருக்கலாம். இல்லை, இது விமர்சன உரையாக இருக்க வேண்டும். கேட்கிறவர்களுக்கு அவங்க இன்னொரு இடத்துல இருந்து தங்கள்ல இருந்து கிளம்புவார்கள். அவங்க திலகபாமாவிலிருந்து கிளம்ப மாட்டாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற யாரோ ஒருத்தரை மீண்டும் அவர்கள் கண்டெடுப்பார்கள். அது நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டதன் விளைவு இந்த கூட்டம், இந்த அரங்கம் பல நேரங்களில் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. புத்தக வெளியீடும் விமர்சன கூட்டங்களும் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறதா என்று அமிர்தம் சரி அடிக்கடி கேட்பார். திடீர்னு ஒரு முயற்சி எடுக்கிறேன், இது சரியா வருமானு கேட்பார். ஆனா நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு இந்த முயற்சியும் சரிதான் என்று சொல்லுகிற முதல் நபராகவும் அமிர்தம் சரியாதான் இருப்பார். அந்த வகையில் இந்த மாலன் அவர்களின் உரையும் திருமிகு ரங்கராஜ் அவர்களின் உரையும் மாலன் அவர்களை முதன் முதலாக என்னை தொலைக்காட்சியில் அறிமுகம் செய்தவர் மாலன் அவர்கள். சன் தொலைக்காட்சியில முதன் முதலாக அரசியல் பேட்டி எடுத்தவர் வந்து மாலன் அவர்கள். ஆனா இன்னைக்கு அன்னைக்கு வந்து அவரை பார்த்தா ஒரு பெரிய தூரம் இருந்தது. மெல்ல மெல்ல இலக்கியம் ரொம்ப நெருக்கமாக நெருக்கமாக நிறைய உரையாடக்கூடிய ஒரு தளத்தை உருவாக்கி இருந்தது. அந்த வகையில் என்னோட தொடர்ச்சியாக பயணப்பட்டிருந்த மாலன் அவர்கள் இந்த புத்தகத்தை பற்றி தனது கருத்துக்களை விமர்சன உரையை ஆற்றியது உள்ளபடியே மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்லாது ரங்கராஜ் பாண்டே அவர்களை எனக்கு அரசியல்ல வந்து எல்லாரும் பேச கேட்டிருக்கோம். ஆனா கம்பராமாயணத்துல அரசியல் கூட்டணி பற்றி ஒரு உரையை நான் கேட்டேன். உண்மையில எந்த நேரத்திலையும் எந்த விஷயத்தையும் இன்னொருத்தோட இன்னொருவோட பொருத்தி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை சரியா பொருத்த தெரியும். அந்த அந்த பேச்சு எனக்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்தது. அவர் இந்த புத்தகத்தை விமர்சனம் செய்தால் எப்படி இருக்கும் என்று. அந்த வகையில் அவருடைய இந்த விமர்சன உரையையும் விமர்சன உரைக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எளிய மக்களின் அரசியல் பயணம் என்ற அடிப்படையில் எனது அரசியல் அறிக்கைகளை தொகுத்து இப்படிக்கு திலகபாமா என்ற தலைப்பில் இன்றைக்கு வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை முதல் பிரதியை திருமிகு மாலன் அவர்கள் வெளியிட ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு விமர்சன உரை இரண்டு பேரும் நிகழ்த்தியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் காலத்தின் கண்ணாடியாக எப்படி இருந்திருக்கிறது, இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட தகவல்கள் பழைய வரலாற்று தகவலாக எப்படி எங்களுக்கு பதிவாக இருக்கிறது, முரண்பட்ட கருத்துக்கள் என்னென்ன இருக்கின்றன என்று விமர்சன உரையாகவே இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். உண்மையில் எனது இருபத்தைந்தாவது புத்தகம் இது. அந்த வகையில் இந்த புத்தக வெளியீடை மிக முக்கியமானது ஒன்றாக கருதுகின்றேன். பெண்கள் அரசியலில் அவர்களின் குரல்கள் பல நேரங்களில் காணாமல் போய்விடும். அப்படி பெண்களின் அரசியல் குரல்கள் காணாமல் போய்விடக் கூடாது என்பதன் அடிப்படையில் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் பயணத்துக்கு முன்பாகவே ஒரு சமூக செயற்பாட்டாளராக என்னவெல்லாம் அரசியல் குறித்த கட்டுரைகள் எழுதியிருக்கிறதோ அத்தனையெல்லாம் தொகுத்திருக்கிறேன். இந்த புத்தகம் பல்வேறு பட்டவர்களின் பார்வைக்கு செல்லுகின்ற போது வெவ்வேறு தளத்திலும் என்னென்ன பிரச்சனைகள், அதை எப்படி எதிர்கொண்டிருக்கிறோம், அதுக்கு என்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதற்கான மிக முக்கியமான ஆவணமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த புத்தக வெளியீடு மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன்.
அக்கா, யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
இந்த புத்தகத்தில் முதல் பிரதியை திருமிகு மாலன் மூத்த பத்திரிகையாளர் வெளியிட அரசியல் விமர்சகர் திருமிகு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அந்த பிரதியை பெற்றுக்கொண்டு இருவரும் விமர்சன உரை ஆற்றினார்கள். ஏற்புரையாக இந்த புத்தகம் எப்படி உருவானது, இது எதற்காக என்னுடைய சொற்கள் அத்தனையும் எதிர்வினை ஆற்ற வேண்டும், அந்த எதிர்வினை என்னவாக இந்த சமூகத்துக்கு பயன்பட வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என்பதை ஏற்புரையாக நான் வழங்குகிறேன்.
அந்த புத்தகம் எங்க கிடைக்கும்?
செய்தி அலை என்ற பதிப்பகத்தில் இந்த புத்தகம் கிடைக்கும். இந்த செய்தி அலை பதிப்பகம் தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முதல் பதிப்பு இது. ஆஹ் செய்தி அலையில் இந்த புத்தகம் விலையெல்லாமா சொன்னோம், இந்த புத்தகம் கிடைக்கும்.
இந்த புக்கு எழுதுறதுக்கு இன்ஸ்பிரேஷன்,
புத்தகம் இப்ப எழுதுனாங்க. புத்தகம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அரசியலுக்காக நான் எதிர்கொள்கின்ற விஷயத்த அறிக்கைகளை நான் வெளியிடுறேன். அந்த அறிக்கைகளை பூரா தொகுத்து இன்னைக்கு புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளான அரசியல் கட்டுரைகள் இதில் பதிவாகி இருக்கிறது. அதிலும் ஒரு பெண் அரசியல் குரலாக இது பதிவாயிருக்கிறது என்று மாலன் வந்து இந்த விமர்சன உரையில் சொல்லிட்டு சென்றிருக்கிறார். இது மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன்.
இது மக்களுக்கு என்ன பலன் தரும்? இதை ஏன் வாங்கி படிக்கணும்?
எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டிருக்கிறோம், அதற்கு எப்படியெல்லாம் தீர்வுகள் கிடைத்திருக்கின்றன. ஏன்னா அறிக்கை மட்டும் இல்லை, பல நேரங்களில் அறிக்கைகளுக்கு தீர்வுகள் கிடைத்திருக்கிறது. மீனவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் தருவையிலிருந்து கைது செய்யப்பட்ட போது அறிக்கைகள் கொடுத்தோம், போய் போராடணும். அவர்கள் இருபத்தி ரெண்டு பேரும் இலங்கை வரைக்கும் சென்று மீட்டுட்டு வந்தோம். அப்போ இது பதிவு செய்யப்படுகிறது. இது மிக அந்த பதிவு வந்து மிக முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். வெறும் அறிக்கைகள் மட்டுமில்ல, அது காலகட்டத்தில் என்னென்ன செயல்களை செய்திருக்கிறது என்பது இதில் இருக்குது. படி அரசியல் வர்றவங்களுக்கு நான் எப்படி அரசியல் பண்ணலாம், என்னென்ன கருத்துக்கள் இருக்கிறது, ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்னவா இருந்திருக்கு, அதுவே ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னவா இருக்குங்கிறது தெரிவதற்கு ஒரு மிகப்பெரிய ஆவணமாக இருக்குன்னு சொன்னாங்க.